மன்னர் ஒருவருக்கு ஒரு ஆசை ஏற்படுதுங்க. என்ன ஆசை தெரியுமா? அவரோட நாட்டை சுற்றி பார்க்கணும், அப்படி சுற்றி பார்த்து மக்களோட இன்ப துன்பங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாரு. அதனால சுற்றுப்பயணம் மேற்கொள்றாரு. ஒவ்வொரு ஊருக்காக போகிறாரு. சில ஊர்களுக்கு வாகனம் மூலமாக போகிறாரு. சில ஊர்களுக்கு, அதாவது சின்ன சின்ன கிராமங்களுக்கு, வாகனம் போக முடியாத கிராமங்களுக்கு நடந்து போகிறாரு. அப்படி நடந்து போகும்போது அந்த பாதைகள் வந்து கரடு முரடாக இருக்குது, கல் முள்ளுமா இருக்குது. அவரோட காலில் அந்த கல்லெல்லாம் குத்துது. அவர் நடக்க முடியாமல் நடந்து போய் அந்த கிராமங்கள்லாம் பார்த்துட்டு வராரு. மக்கள் எப்படி இருக்காங்க அப்படின்றதையும் பார்த்துட்டு கடைசியாக அரண்மனை வந்து சேர்றாரு. அரண்மனைக்கு வந்ததுக்கப்புறம் அவரோட கால் வலி இருக்கு இல்லையா, அந்த கால் வலியை தாங்கவே முடியல. அவர் கால் வந்து ரொம்ப புண்ணாயிருக்கு, கல் குத்தி குத்தி அவருக்கு வலிக்குது ரொம்ப. அதனால ஏன் இப்படி இருக்குது, மக்கள்லாம் அவதிப்படுறாங்களே, நம்ம கூட நடந்து போக முடியலையே அப்படின்னு இதற்கு ஒரு முடிவு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா அமைச்சர்களையும் கூப்பிட்றாரு. கூப்பிட்டு அமைச்சர்கள்ட்ட சொல்கிறாரு, அமைச்சர்களே எனக்கு ஒரு ஐடியா இருக்குது. அதாவது விலங்கோட தோல் இருக்கு இல்லையா, அந்த தோள்கள்லாம் எடுத்துட்டு வாங்க. எடுத்து வந்து அதாவது அந்த பாதைகளில் பரப்பி விட்டுறலாம். அப்படி பரப்பி விட்டா நடக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும்ல, கல் வந்து காலில் குத்தாதுல்ல அப்படின்னு சொல்கிறார். அமைச்சர்கள் சொல்கிறாங்க அதற்கு, மன்னரே அதற்கு ரொம்ப செலவாகும், அது மட்டுமல்ல நிறையா விலங்குகளை கொல்ல வேண்டியிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதற்கு மன்னர் சொல்கிறாரு, எவ்வளோ ஆனாலும் பரவாயில்ல, எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல, எவ்வளோ விலங்குகளை கொன்னாலும் பரவாயில்ல, பாதைகளை அப்படி மாற்றுங்க அப்படின்னு சொல்கிறாரு. அமைச்சர்களுக்கு நிறைய ஐடியா வருது. ஆனால் மன்னர்கிட்ட யாருமே சொல்ல மாட்டாங்க, சொல்ல முன் வர மாட்டாங்க. ஆனால் வாயிற்காவலர் இருக்காங்களே அரண்மனையில், அந்த வாயிற்காவலர் திடீர்னு வந்து மன்னரை பார்த்து, மன்னரை எனக்கு ஒரு யோசனை தோணுது அப்படின்னு சொல்கிறான். உடனே மன்னர் சொல்கிறாரு, உன்னோட யோசனையை சொல்லு அப்படின்னு அனுமதி கொடுக்குறாரு. உடனே வாயிற்காவலன் சொல்கிறான், மன்னரே ஏன் விலங்குகளோட தோலை பாதைகளில் போடணும், நம்ம ஏன் எல்லாருக்கும் செப்பல் ரெடி பண்ண கொடுக்கக்கூடாது? மிருதுவான செப்பலை எல்லாருக்கும் ரெடி பண்ணி கொடுத்துட்டா அந்த பாதைகளில் ஈஸியாக நடப்பாங்கல்ல, கல் குத்தாதுல்ல அப்படின்னு சொல்கிறான். அதற்கு ரொம்ப செலவும் ஆகாது அப்படின்னு வாயிற்காவலன் அவனோட ஐடியாவை சொல்கிறான். மன்னர் ஒரு நிமிஷம் வாயிற்காவலன் இவ்வளோ நல்ல யோசனை சொல்கிறானே அப்படின்னு ஆச்சரியப்பட்டுட்டு அந்த யோசனையை ஏற்றுக்கிறாரு. அந்த ஐடியாவை இம்ப்ளீட் பண்ணுறாரு. இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, அதாவது பொறுப்பான பதவியில் இருக்கிறவங்க ஒரு முடிவை அறிவிக்கும் போது அதோட நிறை குறைகளை வந்துட்டு அலசி ஆராய்ஞ்சு அறிவிக்கணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டோம். அது மட்டும் இல்லைங்க, நம்மளோட தகுதி குறைவானவங்க நல்ல யோசனை சொன்னாங்கன்னா அதை ஏற்றுக்கிற மனப்பக்குவத்தை நம்ம வளர்த்துக்கணும் அப்படின்றத இந்த கதை மூலமாக நம்ம கற்றுக்கிட்டோம். இந்த கதை பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.